நீங்க சொன்ன மாதிரி அபார்ட்மெண்ட்ல இருக்கக்கூடியவங்களுக்கு அவங்க அவங்களே அவங்களோட ப்ராப்ளம்ஸ் எல்லாம் சால்வ் பண்ணிக்கிறாங்கன்னு நீங்க சொல்லியிருக்கீங்க. ஆனா எனக்கு தெரிஞ்சு நிறைய கேட்டட் கம்யூனிட்டிஸ் பார்க்கும்போது ஒரு ஒரு பிளாக்ல ஏ பிளாக் பார்த்தீங்கன்னா B block, C block, D block அதுலெல்லாம் பார்க்கும்போது கிட்டத்தட்ட நானூறு வீடுங்க இருக்கு. ஒரு பிளாக்லேயே நானூறு வீடு. அப்படி ஒரு ஒரு அஞ்சு பிளாக் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வீட்டோடைய கணக்கு வந்து ஜாஸ்தியா போகிறது. அந்த பட்சத்துல ஒரு எலக்ட்ரீஷியனோ ஒரு ஒரு பிளம்பரோ நமக்கு தேவையான நேரத்தில் இம்மீடியட்டா வந்து அந்த ப்ராப்ளம் எல்லாம் அட்டன் பண்றாங்களா? ஏன்னா இப்போ ஒரு சில புதுசா வந்திருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவங்களுக்கு டு the concern person தான் பேசணும், இவங்களுக்கு ஃபோன் பண்ணா இவங்க இம்மிடியட்டா வருவாங்க அப்படிங்கிறது கூட தெரியாத சில பேர் இருக்காங்க, அந்த மாதிரி இருக்காங்க.
ஆமாம்.
ஸோ அந்த மாதிரி இருக்கிறவங்க எல்லாம் ஈஸியா ரீச் பண்ண முடியுதா இந்த மாதிரி பெரிய கேட்டட் கம்யூனிட்டியில இருக்கும்போது?
ஆ இதில் பார்த்தீங்கன்னா வந்து இதில் ரெண்டு வகையுமே இருக்குங்க. நான் வந்து என்னோட சிஸ்டர் வந்து ஒரு கேட்டட் கம்யூனிட்டியில் இருந்தாங்க, ஒரு அஞ்சு ஆறு வருஷத்துக்கு முன்னாடி இருந்தாங்க. அதில் ஒரு நூற்றி நாற்பது நூற்றம்பது வீடு இருந்தது.
ம்
அங்கே வந்து ரொம்ப பிரமாதமாக அதை பண்ணிட்டு இருந்தாங்க. அந்தந்த ப்ராப்பராக ஒரு பிளம்பரு எலக்ட்ரிஷியன் இருந்தாங்க. அவங்க ஃபோன் பண்ணாங்கன்னா அஞ்சாவது நிமிஷம் வந்துடுறாங்க, வந்து நீட்டாக பண்ணி கொடுத்துட்டு போயிடுறாங்க.
ம்
அவங்க அந்த சொசைட்டிலேயே வந்து அந்த கேட்டட் கம்யூனிட்டிலேயே அவங்க நல்லா பார்த்துக்கிறாங்க. நல்ல நல்ல ஒரு கனெக்ட் இருந்தது, அந்த மாதிரி இருந்தது. ஸோ அவங்க ரொம்ப ப்ராக்டிக்கல், ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக அட்வான்டேஜஸாக ஃபீல் பண்ணாங்க. ஆனால் அதே சமயத்தில் சில கேட்டட் கம்யூனிட்டிஸில் இது டெஃபினட்டாக ஒரு ப்ராப்ளம் தான். என்ன நடக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, இந்த எலக்ட்ரிஷியன் இந்த பிளம்பர்லாம் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, அவங்களுக்கு வந்து hundred percent everyday full time work அப்படிங்கிறது எல்லா நாளும் இருக்குன்னு சொல்ல முடியாது.
ம்
அவங்க அப்போ டக்குன்னு என்ன பண்ணிடுறாங்க, வெளியே ஏதாவது வேலை கிடச்சிது இல்லை அவங்க ஃப்ரெண்டு யாராவது இது பண்ணுறாங்கன்னா டக்குன்னு அங்கே ஓடி போயிடுறாங்க.
ம்
ஸோ இவங்க ஃபோன் பண்ணும்போது அவங்க இருக்கிறது இல்லை, அது ஒரு பெரிய சண்டை ஆகிடுது.
ம்
இதில் இன்னொரு ஆங்கிள் என்ன நடக்குது அப்படின்னா, நீ வந்து அவங்க நாலஞ்சு வீட்டுக்கு மாத்திரம் நீ சரியான நேரத்துக்கு போற, ஏன் கூப்பிட்டா நீ வர்றதே கிடையாது, அது மாதிரி நடக்குது.
<laughs> ம்
அது என்ன நடக்குதுன்னா, ஒன்று அந்த பிளம்பர் எலக்ட்ரிஷியனோட உங்களுக்கு சண்டை நடக்கிறது போக தங்குறவங்களுக்கு இடையிலேயே சண்டை ஆயிடுது.
ஆமா, உனக்கு மட்டும் வந்து பண்ணிட்டு போறானே, ஏன் எனக்கு வந்து பண்ணிட்டு போமா
நீ நீ எனக்கு வர்றது இல்லை, நீ ஏதாவது அவனை தனியாக காசு ஏதாவது கொடுக்குறியா, நானும் தானே மெயின்டெனன்ஸ் கொடுக்குறேன்.
கவனிக்கிறிய? ஆ
ஏன்னா இதில் மெயின்டெனன்ஸுங்கிற ஒரு காம்பனண்ட்டு உள்ளே போயிடுது நமக்கு, சரிங்களா?
ம்
அவங்களோட சர்வீஸு எப்போ வேணும்னாலும் கிடைக்கணுங்கிறதுக்கு நம்ம பைசா கொடுத்துட்ருக்கோம்.
ஆமா.
அது கிடைக்கல அப்படின்னா வந்து அது ஒரு ப்ராப்ளம் தான். அதான் நீங்கள் சொல்கிற மாதிரி ஒரு நானூறு ஐநூறு வீடு இருக்கிற ஒரு சொசைட்டியில் நீங்கள் ஒரு இடம் வாங்குறீங்க அப்படின்னா இந்த மாதிரி சில விஷயங்களை வந்து செக் பண்ணிட்டு வாங்குறதுங்கிறது நல்லது. புதுசாக வாங்கும்போது ஒன்றும் பண்ண முடியாது, பிராண்ட் நியூ அப்போ தான் எல்லாருமே ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு வராங்க அப்படின்னா பண்ண முடியாது.
ம்.
பட் நீங்கள் ஒரு அஞ்சு வருஷம் ஆறு வருஷம் இல்லை ஒரு பத்து வருஷம் ஓல்டு ஃப்ளாட்டை ஒரு கம்யூனிட்டியில் வாங்குறீங்க அப்படின்னா இந்த மாதிரி சில விஷயங்கள் வந்து நம்ம விசாரிச்சுட்டு போகிறதுங்கிறது நல்லது.